கிளம்புறேன். நீங்கள் லோடு மட்டும் கொடுங்க, நான் வந்து ஏற்றுறேன். சென்னைக்கு வர்ற மாதிரி லோடு மட்டும் ஏற்றுங்க. நான் கிளம்புறேன், கூப்பிட்றேன்.
உட்காருங்க. இப்போது நீங்கள் போட்டுக்கிற படிகாசு பன்னெண்டு வீல் ஓட்டுறவங்களுக்கு இல்லை, பத்து வீல் ஓட்டுறவங்களுக்கு கூட அந்த மாதிரி வராது. சரிங்களா? இதுக்கு நார்மலாக கொடுத்துட்டு இருக்கிற அமௌண்ட் இது தானே, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா போட்டிருக்கீங்க. நார்மலாக எவ்வளோ கொடுப்பீங்க? மங்களூரில் இருந்து
இந்துப்பூர் போனோம்.
இந்துப்பூர் போனால் இந்துப்பூர் போனால்
பெங்களூர்லேருந்து இந்தப்பூர் போகிறதுக்கு எவ்வளோ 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 ஐயாயிரத்தி ஐநூறுங்களா?
ஆ ஆ
அதில் வந்து அவருக்கு இந்த ஆடியோக்கு முப்பத்தாயிரம் போட்டது கொடுத்துட்டேன் நான்.
சரி, அது கொடுத்துட்டீங்க, அது எக்ஸ்பென்ஸு.
அது அது நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ ம்
இதில் வந்து அங்கே ஒரு ஒரு வண்டிக்கு ஒருத்தர் புரோக்கர்கிட்ட வச்சு பேசணும். நாங்கள் இருந்தாலும் பேசணுமா?
ம்
ஒரு நாள் ஃபுல்லாக நிப்பாட்டி பேசுவாங்களா?
ம்
நான் இல்லை, நான் படி எவ்வளோ போடுவீங்க அதை மட்டும்
அது வந்து
சரி,
சொல்லுங்க.
அதுக்கு வந்து காசு காசு கொடுத்தேன் நான்.
இரு இரு பேசட்டும். ஆ ம் சரி.
ஒரு ஒரு வண்டிக்கு மூணு ரூபா மூணு ரூபா கொடுத்தேன். அது மட்டும்தான் இதில் வேறு எதுவும் இல்லை.
இல்லை, அது மட்டும்தான் எல்லா ட்ரிப்லேயும் அப்படியே சேர்த்து குறைச்சிருக்கீங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
இல்லை
இது எவ்வளோ? பெல்லாரியிலேருந்து வித்லாப்பூருக்கு எவ்வளோ?
வெத்தலாப்பூர் போனது.
எல்லாரும் வந்து ரிப்ளா போயிட்டு இதில் மார்னிங்கோ ஒரு டைம் போயிருப்பாங்க.
எவ்வளோ? ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டுங்களா?
ஆமாம் ஆமாம்
ஆ,
ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டுங்களா?
ஆமாம்.
எந்த வண்டிக்குங்க?
அது ஓட்டணும்.
பதினாறு வீலுக்கா? ம். ஒரு நியாயமாக சொல்லுங்கள் பார்ப்போம். நான் ஓட்டுற பன்னெண்டு வீலுக்கே இந்த படிகாசு வராது. சரிங்களா? பத்து வீலுக்கு தான் இந்த படிகாசு. இவர் ஓட்டுறது பதினாறு வீலு, ஐம்பத்தஞ்சு டன்னு.
பதினாறு வீடு தான் கொடுத்துருப்பாங்க.
ம் ஆ ஆ
அதாவது மெட்டீரியல் இருக்குல்ல, கொண்டு போகிற மெட்டீரியலும் ஒன்று இருக்குது, வாடகைன்னு ஒன்று இருக்குது, வாடகைன்னு ஒன்று இருக்குது.
சரி, எவ்வளோ வாடகைக்கு ஓட்டுவீங்க? வாடகையில் இவங்களுக்கு வாடகையில் இவங்களுக்கு எப்படி பர்சன்டேஜ்?
அவங்களுக்கு பதினாலு மார்க்கு நானூறு பதினாலு பார்க்கலாம். அவ்வளோ தான் கொடுப்பாங்க.
இது எவ்வளோ? மோர்பியில் இருந்து பெங்களூர் வந்தது
பெங்களூர் வந்தது.
ஹலோ, பதினாறு எவ்வளோ? நானூறு நானூறு பதினாலா? ஆ,
பன்னெண்டு பைசா. நம்ம பன்னெண்டு பைசானா வாடகை எவ்வளோ? நீங்கள் போட்டிருக்கிறது கொஞ்சமாவது.
நீங்கள் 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 வாடகை அதாவது மெட்டீரியலுக்கு தகுந்த வாடகை வரும்.
அண்ணே இதெல்லாம் சொல்ல வேண்டாண்ணே.
ம்
பெல்லாரிலேருந்து வித்தலாப்பூர் போனால் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா போடுவீங்க. இதுக்கு முன்னொரு ட்ரிப்பு இதை எடுத்து எடுத்துட்டு வாங்க. ஏன்னா மோர்பிலேருந்து பெங்களூருக்கு வந்தால் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா போடுவாங்க. நான் பதினஞ்சாயிரரூவான்னு போட்டிருக்கேன். பெல்லாரிலேருந்து கோயம்புத்தூர் வந்தால் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாயா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போடுவீங்க.
ம் ஏங்க
காயில் பொறுத்து மெட்டீரியல் பொறுத்து வாடகை
ஏன்னா அதெல்லாம் பேசாதேண்ணே.
மெட்டீரியல் பொறுத்து இல்லைங்க, டன்னேஜ் பொறுத்து தாங்க வாடகை.
மெட்டீரியல் தந்தாங்க டிரைவர் சுற்றி அடிக்க முடியுமா?
டன்னேஜ் பொறுத்து வாடகை கிடையாது. நம்ம ஏற்றுற அறுபது டன் கூட டன்னுக்கு இவ்வளோ தானே வாடகை.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
டன்னேஜ் பொறுத்து வாடகை கிடையாது. ஒரு டன்னுக்கு
நாங்கள் பெல்லாரி
என்ன
எவ்வளோ அதுதான் வாடகை.
பெல்லாரியில் நாங்களும் ஓட்டாத கிடையாது.
அதுதாங்க டன்னு.
பெல்லாரியில் ஜிந்தாலில் இருந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பெல்லாரி, இந்த ஜிந்தால், அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தால் பைப் லோடு, எல்லா பக்கமும் நாங்கள் எடுத்திருக்கோம்.
வேணுங்க. டன்னுக்கு என்ன வாடகை அதுதான் கணக்கு.
டன்னுக்கு என்ன வாடகை நார்மலாக சொல்லுங்கள். நாங்களும் டிரான்ஸ்போர்ட் என் கையில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டு பெல்லாரி டிரான்ஸ்போர்ட்டில் இருந்து நீங்கள் சொல்லக்கூடிய ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட்டு எங்கள்கிட்ட இருக்குது.
டன்னுக்கு வாடகை, மெட்டீரியலுக்கு வாடகை, ஒவ்வொரு
நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டு தானே, ஓன் டிரான்ஸ்போர்ட் தானே எடுக்கிறீங்க எல்லா பக்கமும்.
இப்போ எல்லா பக்கமும் நாங்கள் ஓட்டுறோம்.
அப்போ மோர்பியில் இருந்து நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் தான் உங்களுக்கு.
மோதியில் ஓடணும் கிடையாது. நாங்கள்
அப்புறம் எந்த டிரான்ஸ்
எல்லாமே கம்பெனி லோடு தானே,
கம்பெனி ஆப்ஷன் நாங்கள்
ஆ கம்பெனி லோடு தாங்க உங்களுக்கு எல்லாமே.
எல்லாமே கம்பெனி லோடு தான்.
எங்களுக்கு தெரியும். உங்களுடைய டீட்டெயிலாம் தெரியாமல் வந்து நாங்கள் பேசலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இருங்க இருங்க, ஹெச்ஆர்கிட்ட கணக்கு கேட்கறேன்னா
என்ன கெச்சாட்ட கணக்கு கேட்டு போ சொல்லுங்க.
ஹெச்ஆர்ட்ட கூட எல்லாரும் கேட்குறாங்க.
பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கீங்க. ஒரு பத்து வீலு டிரைவரு இங்கே தமிழ்நாடுக்குள்ளேயே ஓட்டி சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. முப்பதாயிரம் ரூபா சம்பாதிப்பாங்க பத்து வீலு டிரைவரு. நீங்கள் போட்டுக்கிற சம்பளம் பார்த்தீங்கன்னா சரிங்களா, எத்தனை நாளுங்க ஆல்ட் ஆச்சு உங்களுக்கு?
ஆள்கிட்டலாம் கிடையாது.
ஆல்ட்டே இல்லை. ஆல்ட்டே இல்லாமல் ஓட்டுற டிரைவருக்கு நீங்கள் இந்த சம்பளம் கொடுத்தா டிரைவருங்க சம்பளம் எப்படி வரும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். அவர் ஆஜோ கிட்ட வண்டி மாட்ட விட்டார், அந்த ஒரு தப்பு இருக்குது. ஆனால் உங்களுடைய வண்டியில் எல்லாமே கரெக்டாக ஓட்டிருந்தா ஆடியோ ஓட்ட மாட்டேங்குது. எத்தனை வண்டி தெரியுங்களா காயில் சாஞ்சி டிரைவர் இறந்து கேப்பன் காலியாகி எத்தனை வண்டி தெரியுங்களா ஆயிருக்கு. நான் ஃபோன் எடுத்து காட்டவா? என் வாட்ஸ்அப்பில் வந்த எல்லா நியூஸும் காட்டவா? இந்தியா ஃபுல்லாக வந்த நியூஸை.
மோட்டாருன்னா தப்பு.
மோட்டார்னா டிரைவர் செத்துணுமா?
நான் சொல்கிறேன்
நீங்கள் சொல்கிறது காயில் டன்னேஜ் ஏற்றி ஓவர் டன்னேஜ் முப்பத்தஞ்சாயிரம் போட்டிருக்காங்கன்னா எவ்வளோ ஹெச்எஸ்?
பதினஞ்சு எண்ணூறு
பதினஞ்சு எண்ணூறு ஹெச்எஸ்
யார் ஓவர் ஏற்ற
ஓவர். உங்க யாருங்க ஓவர் ஏற்ற சொன்னா?
கம்பெனி தான்.
யார் சொன்னது?
ஆ நீங்கள் ரேட்டுங்க.
யார் உங்களை ஓவர் ஏற்ற? நான் ஏற்ற சொன்னது முப்பத்தெட்டு டன் வரைக்கும் ஏற்ற சொன்னேன். சரிங்களா? ஐம்பது டன்லாம் ஏற்றிட்டு வர சொல்ல.
அவர் ஓவர் ஏற்ற சொன்ன மெசேஜ் என்கிட்ட இருக்கு.
ஓவர் தாங்க, ஓவர் ஏற்ற சொல்லலை. ரெண்டு காயில் முப்பத்தெட்டு டன் வரைக்கும் பாஸ் பண்ணி ஏற்றுங்கன்னு தான் சொன்னேன். அவங்க வெளியில வந்து பில்லு வாங்கினதையும் சொல்லலை, எதுவுமே சொல்லலை.
சரி, ஒரு காயில முப்பத்தி ரெண்டு டன்னு, ஒரு காயில முப்பத்தி ரெண்டு டன்னா?
இப்போ நாங்கள் சொன்னது ஆமாங்க, நாங்கள்
ம்
ஆ
சொன்னது முப்பத்தெட்டு டன்னு டாலரன்ஸ் அஞ்சு டன்னு அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் அது கணக்கு பண்ணி ஏற்றிட்டு வர சொன்னார்.
ஆ ம் ம் ம்
சரிங்களா? ஐம்பது டன்லாம் ஏற்றிட்டு வர சொல்லலை. ஆ ஏற்றிட்டு வந்து வெளியில் வந்து ஃபோன் போட்டுருங்க, அதுவும் போடலை, கேட்கல, பில்லு வாங்கினதையும் சொல்லலை.
ம்
சொல்லாமலாம் நான் போய் விட்டுருந்தா நான் என்ன பண்ணுறது? சொல்லியிருந்தா அந்த விஷயத்தை நான் அங்கேயே சார்ட் அவுட் பண்ணியிருப்பேன்.
சார் நீங்கள் சரி சரி சார் நீங்கள் சொல்கிற கணக்கு சரி நீங்கள் சரி நீங்கள் சொல்கிற கணக்குக்கே நாங்களும் வரோம்.
முப்பதாயிரம் காலையில் இறக்குங்க மாற்றுங்க அப்படின்னு. நீங்கள் சொல்லுங்க பதினஞ்சு சொன்னாலும் நாங்கள் எது சொல்லலை.
இப்போ வந்து டோட்டல் அட்வான்ஸ் வந்து முப்பது ஐம்பத்தொம்போதாயிரரூவா போட்டிருக்கீங்க இங்கே இருக்கிற கணக்குப்படி, சரிங்களா?
ஏன்னா ஆ ஆயிடுச்சுண்ணா.
டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ஆர்டிஓ காசோடு சேர்த்து டோட்டல் எக்ஸ்பென்ஸு ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா டோட்டல் எக்ஸ்பென்ஸு.
ஆ அன்லோட் ஆயிடுச்சுண்ணா வண்டி. ஆ ஆயிடுச்சுண்ணா.
நீங்கள் போட்டிருக்கிறது நீங்களே ஒரு வாட்டி பார்த்துங்க. ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா பேலன்ஸ், டிரைவர்கிட்ட இருக்கக்கூடிய பேலன்ஸு நாலாயிரத்தி எட்நூற்றி நூ எட்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, சரிங்களா? இதில் வந்து பத்தொம்போதாயிரரூவா கழிச்சா கூட நாலாயிரம் ரூபா வராது, நாலாயிரத்தி ஐநூறுரூவா வராது.
இல்லைங்க வண்டி வேலை பார்த்துருக்காங்களா, அந்த பில்லெல்லாம் ஆட் ஆகி தான் வரும்.
எல்லாம் ஆட் ஆனாலும் வாங்கின அட்வான்ஸு டிரைவர் கொடுத்த எக்ஸ்பென்ஸு, இதை வச்சு தானே கணக்கு பார்ப்பாங்க.
ஆமாம், நீங்கள் இந்த எக்ஸ்பென்ஸ் நீங்களாக போட்ட ஒரு எக்ஸ்பென்ஸ் கொடுத்தீங்கன்னா அது எப்படி வரும்?
நீங்கள் போட்ட எக்ஸ்பென்ஸ் தாங்க நானும் கூட்டினேன், நீங்களே கூட கூட்டுங்க.
ஆ
இந்த ஃபஸ்ட்லேருந்து நீங்களே கூட்டுங்க. டிரைவர் பேட்டா மட்டும் விட்ருங்க, மற்ற எல்லா எக்ஸ்பென்ஸும் நீங்களே கூட்டுங்க, நீங்களே கூட்டுங்க, நீங்களே பாருங்கள். இந்த நூற்றி இருபத்தஞ்சு ரூபால இருந்து இந்த தொ தொள்ளாயிரம் ரூபா வரி நீங்களே கூட்டுங்க. டிரைவர் பேட்டா விட்ருங்க.
டிரைவர் பேட்டா வரும். டிரைவர் பேட்டா சேர்த்து தாங்க எக்ஸ்பென்சஸ்.
அது எக்ஸ்பென்சஸ் நீங்கள் சொல்கிறது வேற, உங்கள் ஆஃபீஸ் கணக்கில் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ டிரைவர் பேட்டா சேர்த்து
ஒரு ஒரு டிரைவர் எப் ஒரு டிரைவர் எப்படி கணக்கு பார்ப்பாங்கன்னா, நம்ம வாங்கின அட்வான்ஸு வழி செலவு, சரிங்களா?
லோக்கல் தான்.
மீதி இருப்பு மீதி இருப்பு தான் டிரைவருடைய சேலரியில் கழியும். வண்டியோடைய செலவு, வழி செலவு எல்லாமே வந்து மெயின்டெனன்ஸ் தான், கம்பெனிக்கு தான், சரிங்களா?
டிரைவர்.
அது கம்பெனிக்கு தான். மீதி இருப்பு மட்டும்தான் டிரைவருடைய கணக்கில் வரும். அந்த கணக்கில் தான் சேலரி கழிக்கப்படுவாங்க. இது எல்லா ஓனருங்களும் செய்கிறது, இந்த ஓனர் இல்லை, எல்லா ஓனருமே, சரிங்களா? அப்படி பார்த்தா அவர் வாங்கினது இந்த ஐம்பத்தொம்போதாயிரம் ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. இந்த கணக்குப்படி ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா எக்ஸ்பென்ஸ் இன்க்ளூடிங் ஆடியோ
நான் போட்ட அட்வான்ஸ் எது எது எடுத்தீங்க?
எல்லாமே தான் இது எல்லாமே.
எது இது ஒன்று எடுத்தீங்களா?
ம்
இதெல்லாம் யார் எடுப்பா?
இது எப்போ
ஆ இது எந்த அட்வான்ஸ் போட்டிருக்குது? ரெண்டாயிரம், மூவாயிரம், மூவாயிரம், மூவாயிரம்.
இது வந்து என்ன ஒன்று போட்டிருக்கீங்க? மெயின்டெனன்ஸ் அட்வான்ஸ்.
இல்லை, இது வந்து மெயின்டெனன்ஸ் வேலைக்கு போடுறது. இந்த மூ ஆயிரத்தி ஐநூறுரூவா ஐநூறுரூவா பில்லு கொடுப்பாங்களா, அதுதான் கணக்கு வரும்.
ம்
இந்த ரவுண்டாக போடுறது எல்லாமே ட்ரிப்புக்கு போடுறது, சரிங்களா?
ட்ரிப்புக்கு போகிறதுங்கிறது வந்து மெயின்டெனன்ஸ்ன்னு போட்டிருக்கீங்க இல்லையா?
ட்ரிப்புக்கு போடுறது தான். அதாவது அது பண்ணிப்பாங்க. ரவுண்டாக போடுறது எல்லாமே ட்ரிப்புக்கு தான் போடுவாங்க.
அப்போ இங்கே இங்கே தானே போட்டிருக்கீங்க அட்வான்ஸ் டீட்டெயிலு.
அது ஒரு அது வந்து அட்வான்ஸுக்கு மெயின்டெனன்ஸ் ட்ரிப்பு. அது லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு அட்வான்ஸ் போடுவாங்க.
ம் ம் சார் அப்படியே எவ்வளோ அட்வான்ஸ் போட்டாங்க?
அவங்க லோடு ஏற்றுறதுக்கு அது மெயின்டெனன்ஸ் வச்சு தான் போடுவாங்க. லோடு ஏற்றுனதுக்கப்புறம் ட்ரிப்பில் போடுவாங்க.
இந்த முப்பத்தஞ்சாயிரரூவா விட்ருங்க.
அண்ணா பெல்லா இது இந்து இந்துப்பூர் மங்களூர்லேருந்து இந்துப்பூர் வந்ததுக்கு ஆறாயிரரூவாண்ணா.
ம்
பெல்லாரிலேருந்து குஜராத் ப பதிமூணாயிரரூவா வர்றதுக்கு பன்னெண்டாயிரரூவா.
பதிமூணாயிரம் ரூபா. பத்தொம்போது பத்தொம்போது பன்னெண்டு முப்பத்தி ஒன்று
வர்றதுக்கு ரெண்டா மூவாயிரரூவா பெ பெல்லாரிலேருந்து இங்கே வர்றதுக்கு.
முப்பத்தி ஒன்று ஒரு மூணாயிரம் ரூபா, முப்பத்தி நாலு ரூபா. இப்போது பாருங்க, இது வந்து டோட்டல் அட்வான்ஸ் சரிங்களா?
சரிங்கண்ணா.
டோட்டல் அட்வான்ஸ் நீங்கள் போட்டது.
ஆனால் நீங்கள் இந்த அட்வான்ஸை கூட்டி பாருங்க, கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிற அட்வான்ஸ் எல்லாம்
இந்த அட்வான்ஸ் நீங்கள் போட்டுக்கிறது மெயின்டெனன்ஸ் அட்வான்ஸ்னு போட்டிருக்கீங்க.
அது லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு அட்வான்ஸ் போடுவாங்க.
தெரியாது, அது லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி போடுவாங்க.
என்ன அதெல்லாம் விடுங்க.
டோட்டல் அட்வான்ஸே இவர் சொன்னதை பார்த்தா முப்பத்தி ஆறாயிரம் ரூபா தாங்க
என்ன
மொத்தம் லோடுக்கு எவ்வளோ அட்வான்ஸ் போட்டிருக்கோம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
வருது.
ஹலோ கண்ணா, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விடுங்க.
கொஞ்சம்
ஒரு நிமிஷம் நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
மங்களூர்லேருந்து இண்டுப்பூர் போகிறதுக்கு எவ்வளோ நான் படி?
என்னங்க?
மங்களூர்லேருந்து இண்டுப்பூர் போகிறதுக்கு எவ்வளோ படி?
அதை போட்டுருக்கலங்க அதில்.
ஸோ அதை போட்டிருக்க உங்களுக்கு தெரியும்ல.
அதில் போட்டிருக்காத விடுங்க, நீங்களா சொல்லுங்க.
நாலு நாலு வருஷம்
அது எனக்கு தெரில, போட்டிருக்க அதான் சொல்கிறாங்க.
எல்லாமே ஓவர் தாங்க ஓட்டுறீங்க.
இல்லை இல்லை இல்லைண்ணே,
எல்லா லோடும் ஓவர் தான் ஓட்டியிருக்காரு.
இல்லைண்ணா, அதில் போட்டிருக்கல, நான் உங்களுக்கு கொடுத்து நான்
மங்களூர்லேருந்து இண்டுப்பூர்
எவ்வளோ?
சொல்லித்தரேன்.
எவ்வளோ?
மூணாயிரம் ரூபாயா?
மூவாயிரம் ரூபாயா?
அதிலே போட்டிருக்கல.
இல்லை இல்லை, அதில் வந்து நான் சொல்லிட்டேங்க. நான் உங்களுக்கு இதில் வந்து
ஆ
இல்லை மூணாயிரம் ரூபாயா?
ஐயாயிரத்தி எவ்வளோ படி ஐயாயிரத்தி எவ்வளோ இந்த ஒவ்வொரு வண்டிக்கு மூவாயிரம் மூவாயிரம் கமிஷன் கொடுத்தேன்ல, அது மட்டும் இதில் கட் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் என்ன பண்ணணும்னா வைரம் கோல்டு இந்த மாதிரி லோடு ஓட்டணும்.
மற்றது எல்லாமே அவங்களுக்கு வாடகை கணக்கு பண்ணி கரெக்டாக தான் கொடுத்துருக்கு. சரியா?
ம்
ஆ
சரி விடுங்க, அதை விடுங்க. ஒரு நிமிஷம் விடுங்க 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விடுங்க.
அதை விடுங்க, இதையும் கேட்குறீங்க.
பெல்லாரிலேருந்து வித்ராப்பூர் போனதுக்கு எவ்வளோண்ணா படி? ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயா?
அதான் போட்டுருக்கலாம், எல்லாமே போட்டுருக்கலாம் உங்களுக்கு அதில்.
இதில் இருங்க இருங்க இருங்க
நான் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயா? ஆ
ஆமாண்ணா, ஆமாண்ணா,
ஜி,
ஆ
அதெல்லாம் போட்டிருக்கல.
நீங்கள் போட்டிருக்கீங்க
ஏன் போன மாதம் கிட்ட எடுத்துக்க போங்க, பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க.
ஜி.
உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எடுத்து பாருங்கள்.
வாட்ஸ்அப்பில் நீ அஞ்சு அஞ்சு மாதம் அனுப்பவே இல்லை.
அதாவது வாடகை மாறும்,
மோர்பிலேருந்து பெங்களூருக்கு வந்ததுக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தேழு ரூபாயா படி?
என்ன வாடகைக்கு ஓட்டிருக்காங்களோ அதை போட்டு
என்ன வாடகை விடும் அது போடுவாங்கண்ணா.
ஆ என்ன வரைக்கும் ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் ரூபாய்க்கு வந்தேன்.
என்ன வாடகைங்க? எப்படிங்க எல்லாம் ஓவராக தாங்க ஓட்டுறோம். இருங்க இருங்க. நீங்கள் நீங்கள் ஓட் நீங்கள் ஓட்டின நாலு டன்னு எல்லாம் கரெக்ட் லோடு ஓட்டுனீங்களா?
அந்த இதுக்கு படி போட்டிருக்கியா? ஆ நாலு
கரெக்ட் லோடு ஓட்டுனீங்களா? ஓவர் ஓட்டுனீங்களா?
அண்ணா இது மட்டும் தானே ஓவரு.
சரி போகணும்.
அது மட்டும் தானே ஓவரு.
மங்களூர்லேருந்து இண்டுப்பூர் தானே ஓவரு, பிற பூரா கரெக்ட் லோடு தானே.
அது மற்ற எல்லாம் கரெக்ட் லோடு தானே. இப்போ நானே உங்ககிட்ட டிரான்ஸ்போர்ட்டில் நானே கேட்குறேன், டன்னேஜ் எவ்வளோன்னு நானே இப்போ கேட்குறேன். உங்கள் டிரான்ஸ்போர்ட் பேர்லாம் சொல்லலை. இப்போது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குங்கிறத நானே கேட்குறேன். டன்னேஜ் உங்கள் முன்னாடியே நான் கேட்குறேன்.
புரியல என்ன?
இந்த மூணு சேர்த்துக்குங்க, இந்த அட்வான்ஸ் இதையும் சேர்க்கணும்.
சரி, இந்த இது சேர்க்கணும். அவர் சொல்கிறத பார்த்தா முப்பத்தி ஒம்பது தாங்க வருது, முப்பத்தி ஒம்பது தானே வருது அவர் சொல்கிறது.
அதெல்லாம் சேர்த்து பாருங்க. நீங்கள்
இதெல்லாம் சேர்த்துனா இவர் அக்கௌண்ட்டில் வந்திருக்கா?
இது எது எது ட்ரிப்புக்கு அட்வான்ஸாக டிக் பண்ணி போங்க.
இந்த டிக் பண்ணிக்கோங்க.
ஆ சரி போங்க, வேலையை பாருங்க.
இப்போ இதெல்லாம் எதில் போட்டிருக்கீங்க? கூகுள் பேலையா பேங்க் அக்கௌண்ட்லையா?
இது ஃபோனில் தான்
பேங்க் அக்கௌண்ட்டில் தான் போகும்.
ஆ
என்ன அதை விட நான் இதை மட்டும் கிளியர் பண்ணிக்கிறேன், இந்த
போய் போதும் உங்கள் வேலையை பாருங்க.
ம் இது பேட்டா என்ன கணக்கு?
பேட்டா மட்டும் கிளியர் பண்ணிக்கிறேன்.
அதானே அதிலே போட்டுருக்கலாங்கண்ணா.
டாட்டாலாம் நான் தான் சொன்னேன்லண்ணா,
ஜி போட்டிருக்காங்க போட்டிருக்காங்கன்னா இங்கே பாருங்க,
ஏங்க இதில் தான் போட்டு
மேனேஜர் டாட்டா
ஏய் கண்ணனே
பத்து வீல்
ஒரு நிமிஷம் இருங்க.
வாடகை கணக்கு பண்ணி மார்ஜின் கணக்கு பண்ணி தான் போட்டிருக்கேண்ணா.
கரெக்டாக பேசுகிறேன். நேற்று என்ன சொன்னேன்?
பத்து வீலு.
இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் காலிட்ட கான்ஃபரன்ஸில் இருக்கப்ப என்ன சொன்ன அதை மட்டும் பேசு,
நேற்று நாங்கள் உங்கள்கிட்ட பேசினேன். நேற்று நாங்கள் பேசினேன் உங்கள்கிட்ட. நேற்று நாங்கள் பேசினோம்.
கரெக்டாக பேசு. நேற்று காலையும் நீயும் நான் மூணு பேரும் இருக்கப்ப முந்தா நாள் என்ன பேசுனேன்? இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அவர் தரணும் அப்படின்னு சொல்லி ஆர்டிஓ காசு கழிச்சாச்சுன்னீங்க.
இருபத்தி நாலு இவர் இவர் தரணும்.
கழிக்கலைங்க, கழிக்கலைன்னு சொல்லல, கழிக்கலைன்னு சொல்ல கிடையாது.
ஏய் சும்மா பேசுறேன்.
இப்போ
ஆடியோ சார்ஜ் எடுத்தாச்சு. முப்பத்தாயிரம் போட்டு முப்பத்தாயிரம் கணக்கில் எடுத்தாச்சு.
நீங்கள் அப்படியே சொல்கிற கணக்கு கூட அங்கே இடிக்குதுங்க.
ஏன் இது?
எப்படிங்க வந்து ஒரு மனதா ஒரு மனசாட்சி இல்லையா? பதினாறு வீல் ஓட்டுறதுக்கும் ஒரு பத்து வீல் ஓட்டுறதுக்கும் ஒன்று என்ன வாடகைங்க?
அண்ணா என்ன வாடகை ஓட்டிருக்காங்களோ அதானே கொடுக்க முடியும். ஆ
எப்படிங்க நீங்கள் அந்த வாடகை ஓட்டினா கட்டுப்படி ஆகுமா?
ஏ லைசன்ஸ் எடுத்துவானே.
முதல்ல
ஏங்க
முதல்ல கட்டுப்படி ஆகுமா?
சரி சரி, அந்த பேப்பரை கொண்டு
என்ன வாடகை அதான் கொடுக்கணும். பேப்பர் உங்களுக்கு தான் வாட்ஸ்அப் பண்ணுவார்ல.
வாட்ஸ்அப்பில் அவர் பண்ணவே வேணாம். பேப்பர்
எதுக்கு? அது நான் ஃபோட்டோ பிடிச்சிட்டாங்க, விடுங்க. ஃபோட்டோ பிடிச்சி தான் கணக்கு போட்டது.
லைசன்ஸ் எடுத்துவானே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பண்ணாதீங்க.
அண்ணா வாடகை என்ன ஓட்டிருக்கோ அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்கணும்.
நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறேன் ஒரு விஷயம் சொல்கிறேன் இங்கே தமிழ்நாட்டில் டிரைவர் வரலன்னா நார்த் இந்தியா வச்சு ஓட்டுவோன்னு இல்லை, நார்த் இந்தியாவிலையும் டிரைவர் பண்ணி விட்ருவேன் என்ஹெச்டி மூலியமா.
ம்
சரிங்களா? ஒரு நேம் சொல்லிட்டு
அண்ணா அந்த மிரட்டி பேசுகிற மாதிரி இருந்தால் என்கிட்ட பேசாதீங்க. என்ன நீங்கள் பதில் சொல்லுங்க, நான் பதில் சொல்லிட்டேன்.
நீங்கள் நீங்கள் எந்த
என்ன
சரி விடுங்க, நான் கேட்டு
அளவுக்குங்க சொல்கிறீங்க?
அண்ணா நீங்கள் சொல்கிறதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
இல்லை, நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்க?
நீங்கள் என்னென்ன கேட்குறேன் அதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணி பதில் சொல்கிறேன்.
நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்க? ஒரு பத்து வீல் வண்டி ஓட்டுற டிரைவருக்கு கொடுக்குற சம்பளமா இது?
நான் நீங்கள் சொல்ல நான் பதில் சொல்கிறேன். இதுதான் தலைவா, நீங்கள் என்ன கொஸ்டின் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
லோக்கல் டிரைவருக்கு கொடுக்குறீங்க.
என்ன வாடகை ஓட்டிருக்கோ அதுக்கு தான் படி டன்னேஜ் இதில் மெட்டீரியல் மாறும், மெட்டீரியல் பொறுத்து வாடகை மாறும்.
இவங்க ஓட்டுறது உயிரை பணையம் வச்சுக்கிட்டு வெயில் மழைன்னு பார்க்காம பனின்னு பார்க்காம மோர்பில இருந்து வந்ததுக்கு அந்த
சரிங்களா? மெட்டீரியல் பொறுத்து வாடகை மாறும்.
பேப்பர் வாங்கிட்டு லைசன்ஸ்
வாடகையா?
மேலே
லைசன்ஸ் வாங்கிட்டு
நான் காட்டுட்டுங்களா பதினாலு வீல் சம்பளம் எவ்வளோன்னு?
நீங்கள் கேட்குறதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
இருங்க, நானே பதினாலு வீல் சம்பளம் நான் காட்டுட்டுங்களா?
சரிங்களா? அண்ணா மற்ற கம்பெனியில் எவ்வளோ நாளும் கொடுப்பாங்க, எங்கள் கம்பெனியில் என்ன வாடகை பேசுறீங்களோ அது கணக்கு பண்ணி தான் கொடுக்க முடியும்.
ஆ இருங்க இருங்க, நானே உங்ககிட்ட நான் காட்டுறேன், இருங்க
ஆ ம்
அண்ணே கெச்சார்ட்ட கேட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்ண்ணே.
இருங்க இருங்க. இவங்க இப்படி கணக்கு போடுறாங்க, நான் கணக்கு காட்டுறேன் பாருங்க, இருங்க.
இப்படித்தான் இதுக்கு முன்னாடி இப்படித்தான் படி போட்டியா? நானே கண்ணனே
ஆ வாடகைக்கு தான் படி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணே சும்மா இருண்ணே.
சரிங்களா? ஆ டன்னேஜுக்கு தான் படி.
என்னம்மா நானும் ரெண்டரை வருஷமா அங்கே நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியாது பாருங்க.
சரி இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நான் ஓட்டுனது ட்ரைலர் தான், பதினாலு வீலு சரிங்களா? பதினாறு வீலு கூட கிடையாது. உங்களுடைய கணக்கு இப்படி தான் சரிங்களா? இங்கேருந்து எவ்வளோ ட்ரிப்பு லோடுக்கு போனது, இங்கே சென்னையில இருந்து கொச்சின் போனது, கொச்சின்ல இருந்து குல்கான் போனது, நாக்பூர்ல இருந்து கொச்சின் வந்தது, இது வாடகை சரிங்களா? டோட்டல் இங்கே போட்டிருப்போம் பாருங்க. நான் போட்ட கணக்கு ஒன்றும் மிஸ் ஆகாது, அப்படியே வரும். ஆர்டிஓ எல்லாமே ஆர்டிஓ கொடுத்து தான் போகிறோம்,
உங்களுக்கு கொடுக்காம உங்களுக்கு ஒரு நிறுவனம் கொடுக்க முடியாது.
ஆர்டிஓ கொடுத்து தான் போகிறோம்.
சரிங்களா? ஆ ஆ
ஆனால் நீங்கள் போட்டிருக்கிற வாடகை வந்து பதினாலு வீலுக்கும் பதினாறு வீலுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போகிறீங்களேங்க, எப்படிங்க? இது ஒரு மாதம் கணக்கு தாங்க, இது ஒரே மாதம் கணக்கு தான். இந்த ஒரு மாதம்
நான்
நாலு லட்சம் பேட்டா போட்டிருக்காங்க.
கணக்கில்
மற்ற கம்பெனி எனக்கு தெரியாது, என்ன வாடகையோ அதுக்கு தான் நான் படி போட்டிருக்கேன். சரிங்களா? ஆ
நான் வந்து நாப் டிரைவர் பேட்டா முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபா டிரைவர் பேட்டா அட்வான்ஸ் வாங்கின அட்வான்ஸ் கழிச்சது, திரும்பி இன்னொரு அட்வான்ஸு அதை கழிச்சு மீதி ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சரிங்களா? நியாயமாக போடுங்க ஜி.
நியாயமாக தானே போட்டிருக்கீங்க.
சரிங்களா? டிரைவருங்க வயிறு எரிஞ்சாங்கன்னா வச்சுக்குவேன் ரொம்ப கஷ்டமாயிடும்.
அண்ணே அண்ணே நீ உண்மையிலே வா, எனக்கு இந்த படி கரெக்டாக போட்டுருக்கேன்.
ம்.
சோத்துக்கு நேரம் சோறு சாப்பிட முடியாமல், குளிக்கிற நேரம் குளிக்க முடியாமல் இருக்காங்க.
எனக்கு முன்னாடி வந்தல நீ கஷ்டம் இது வந்து எனக்கு நீ படியை போட வேணாம்.
நீங்கள் வந்து ஓனர்கிட்ட சொல்லலாம்.
வா வா வாண்ணே
மேனேஜரை போய் பாருங்க.
ஆ
வா வா வா, மேனேஜர் கேட்டு போயிட்டே இருக்கலாம்.
அதான் கேட்போம், இன்னும் தர வேணாம்.
வா
நம்ம எங்கே எடுத்து போடணுமோ அங்கே போட்டு அதுக்கப்புறம் ஓனர் வருவார் லைனில், அதுக்கப்புறம் போலீஸ் வரும், வந்து பார்த்துக்கலாம்.
உட்காருங்க. ஓ, உட்காருங்க. மேனேஜரை கூப்பிட்டு மேனேஜரை பார்க்கணுமா?
வாங்க,
உட்காருங்க. கூப்பிட்டு மேனேஜர் தானே வரணும். கூப்பிட்டு வருவாங்க.
அந்த பேப்பரை மட்டும் வர சொல்லுங்க.
கணக்கு என்னத்த கணக்கு போடுறாங்க? ஆ இங்கே பாருங்க என்னுடைய கணக்கு.
நேற்று முந்தா நாள்
ஆ வாடகை வாடகை எவ்வளோன்னு போட்டிருக்கோம். வாடகை போட்டு percentage, driver percentage driver percentage போட்டு சம்பளத்தை போட்டிருக்கோம். ஒரு பத்து வீல ஓட்டுற டிரைவருங்க சம்பளம் கிடைக்காதுன்னா அப்புறம் ஏன் இத்தனை பேர் ஓட்டணும்? எல்லாத்துக்குமே டியூட்டி நம்ம தரலாமே.
ஏன்னா இப்போத்தானே
ஏன் நம்ம கிட்ட வண்டியா இல்லை?
ஏன்னா இப்போத்தானே உருக்குத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க தெரியாது. இப்போ என்ன சொல்கிறேன், இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமா அந்த ரெண்டு வருஷமா அந்த கம்பெனியில் ஓட்டிக்கிருக்கேன் தெரியாதானே?
ஆ வண்டி வேணும்னா வாங்க, நாங்கள் தரோம் வண்டி, ஓட்டுங்க. ம்
எந்தெந்த ஊருக்கு என்ன படி போடுறாங்க வைக்கிறான்னு தெரியாதா? இப்போ இந்த ட்ரிப்பு உருக்குத்து வேலை. நேற்று நேற்று கான்ஃபரன்ஸில் ஒன்றும் இல்லை. இப்போ நேற்று கான்ஃபரன்ஸில் பேசினா.
ஓனர்கிட்ட பேசுவார்.
நம்ம.